நான் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம்னா, இந்த உலகத்தில் நம்ம முதல் கட்டப்பட்ட டிவி டவர், அதான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறோம். நீங்கள் நினச்ச எங்களோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் விரும்பினா ஷேர் பண்ணுங்கள். நான் காட்டுறேன் பொறுத்தையில் எங்களோட சேனலில் என்னென்னலாம் வருமாண்டா, ஜெர்மனில் இருக்கிற அழகான இடங்கள், ஜெர்மனில் இருக்கிற ஜெர்மனை பற்றின விஷயங்கள்னா நிறைய பேர் விளங்காங்க, ஜெர்மனை பற்றிய தகவல்கள். அடுத்தது நகரத்தின் ஸ்டட்மீட்டியில், அப்போ அது ஸ்லோஸ் பிளாஸ் ஸ்டட்மீட்டியில் இருக்குது. ஸ்லோஸ் பிளாஸ்ன்ற ஒரு இடம். அந்த இடத்துக்கு போய் நாங்கள் ஊபான் எடுக்க போகிறோம். அண்ட் அந்த ஸ்லோஸ் பிளாஸில் நிறைய சின்ன சின்ன கூடாரம் எல்லாம் போட்டு இன்றைய ஃபயர்டாக், அதாவது இன்றைய லீவு நாள், லீவு நாளில் இப்போ நிறைய சின்ன சின்ன கூடாரம் எல்லாம் போட்டு மக்கள் ஃபன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஃபன்னை எனக்கும் பார்க்க ஆசை. நான் இன்றைய டிவி டவருக்கு போகிறேன்னு முடிவு எடுத்துட்டேன். அப்போ டிவி டவருக்கு தான் நான் போகணும். அண்ட் 100% யாராச்சும் நல்லவங்கள இருக்காங்களா? அதான் நான் இந்த யோசிச்சு யோசிச்சு தலையெல்லாம் சொத்துது. எனக்கு தெரியும் நான் என்னென்ன கெட்டது செஞ்சுருப்பேன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி ஒவ்வொருத்தனுக்கும் தெரியும் தான் என்னென்ன கெட்டது செஞ்சுருப்பேன். ஆனால் இந்த உலகத்தில் 100% நல்லது செஞ்சேன்னு யாரும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் யாராவது ஒரு ஆள் ஒரு கெட்டது செஞ்சுட்டு தானே வேணும். என்ன அது என்ன தெரியல. அது இந்த கணக்கு வாக்கெடுப்பு நடந்தால் அதில் நான் கண்டுபிடிக்கலாம் யார் யார் உண்மையிலேயே தப்பு செஞ்சாங்களா, யார் யார் உண்மையிலேயே நல்லா செஞ்சாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. என்ன அப்போ நாங்கள் சில பேர் வந்து 100% கெட்டது செய்வாங்க, சில பேர் வந்து ஒரு 50% கெட்டது செய்வாங்க, சில பேர் வந்து ஒரு 75% கெட்டது செய்வாங்க, சில பேர் வந்து ஒரு 25% கெட்டது செய்வாங்க, சில பேர் வந்து ஒரு 10% கெட்டது செய்வாங்க. அந்த 10% கெட்டது செய்யவன் 100% கெட்டது செய்கிறவனை பார்த்து பேசுவான், நீ கெட்டவன்டா, நீ கேடு கெட்டவனாண்டு. ஆனால் அந்த 10% கெட்டது செய்கிறவனும் இருக்கத்தான் செய்கிறான் இந்த உலகத்தில். 100% நல்ல செஞ்ச யாராவது இருப்பீங்களா? ஏதாவது ஒரு கட்டத்தில் ஏதாவது ஒரு சமயத்தில் யாராவது ஒரு தீமை நீங்கள் செஞ்சுருப்பீங்க. அது சில நேரம் உங்களுக்கு தீமைன்னு தெரியாமையே இருக்கலாம். என்ன இருக்கலாம். மத வழிபாடுகள் அதில் என்ன சொல்கிறது, எல்லா மதத்தையும் மதிக்கிறேன் நான், எல்லா மதத்தையும் போகிறேன் நான். சர்ச்சுக்கும் போவேன், கோயிலுக்கும் போவேன், பள்ளிக்கும் போவேன், விஆர்ஐ கூட போகிறேன் நான். ஆனால் எல்லா மதத்துலேயும் கெட்டதுகள் செய்யாதீங்க, பாவங்கள் செய்யாதீங்க, தவறுகள் செய்யாதீங்க தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஊழல் உலகத்தில் நல்லவனாண்ட பேரை வச்சுக்கிற எல்லாரும் எல்லாத்தையும் நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்களா? இல்லை தானே.
உண்மையிலேயே கெட்டவன் பண்ணுறவன் வேறு, இந்த கெட்டவன் எதிர்க்கிறவன் பேரில் ஒரு ஒரு கூட்டம் கூடும் பாருங்க. ஆனால் அதில் இருக்கிற எல்லாருமே நல்லவனாக இருக்க மாட்டான். அதில் இருக்கிற எல்லாருமே ஒரு 5% கெட்டவன், 10% கெட்டவன், 20% கெட்டவன், 30% கெட்டவன், அப்படியே தான் இருப்பாங்களே என்ன. அப்படியே கதைச்சு கதைச்சு வந்துட்டேன் ஊபான் ஸ்டேஷனுக்கு. எந்த ஊபான் இருக்கணும்னு நான் கதைக்கிறது சரியா பிள்ளையான்னு கூட எனக்கு தெரியல, மன்னிச்சிருங்க, பிள்ளையா இருந்தால் மன்னிச்சிருங்க. போஸ்ட் ஃபீல்டன் போகிற ஊபான் எடுத்தோம்னா சரி, அதுலேருந்து 6 ஸ்டாப் தள்ளி ரூபேங்கன்ற இடத்துல தங்கி அங்கேருந்து 7 நிமிஷம் நடக்கணும். இதில் நான் எங்கே பார்க்குறேன்னா கூகுள் மேப்லாம் பார்க்குறேன். அடுத்தது ஜெர்மனுக்கு இந்த ட்ரெயின்கள் பார்க்குறதுக்குன்னு இன்னொரு எல்லாரும் அவங்களுக்கு தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு நடிக்கிறாங்கடா, உண்மையாக இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நல்ல மாதிரி நடிக்கிறதால என்ன சொல்கிறது, ஊரில் அவங்கள நல்லவன் தான் நினைக்க வேணாம். ஆனால் உங்களுக்குள்ள ஒரு கெட்ட கெட்ட கிருமித்தனம் உங்களுக்குள்ள தான் தெரியும். சரி, நான் இதில் இந்த கதையில் விட்டு நான் இப்போ அந்த டிவி டவர் பார்க்க போவேன். அந்த ஸ்ரீ இலங்கையில் நாட்டு லோட்டஸ் டவர் மாதிரி தான் அது ஒரு டவர். ஆனால் இது வந்து 1956 56ஆம் ஆண்டு கட்டிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 267 மீட்டர் உயரம் நினைக்கிறேன். இப்போ அப்போது பார்த்தேன்னா வர ஞாபகம் இல்லை, பார்ப்போம் திருப்பி பார்க்குறதுல பிள்ளைகள் தெரியாதுன்னு சொல்லல. TV tower. யா, கிட்டத்தட்ட 214 மீட்டர் உயரம். சுட்கார்ட் இடத்துல இருக்கிறத ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த நகரத்தில் லேண்ட்மார்க்கே அதுதான். என்ன 1954 கட்ட ஸ்டார்ட் பண்ணி 56இல் முடிச்சிருக்காங்க. ரைட். எல்லா மாநிலத்துலேயும் ஒரு டிவி டவர் இருக்குங்க. அது கேரளம் வந்து ரெண்டாம் உலக போருக்கு பிறகு புதுசாக வந்த டெக்னாலஜி அந்த டிவி டெக்னாலஜி தான். அப்போ அவங்க தான் அந்த டெக்னாலஜி தங்கள் கைவசம் இருக்கணுன்றதுக்காக நிறைய டவர்களை க்ரியேட் பண்ணாங்க ஒவ்வொரு ஒரு மாநிலத்துலையும். அதில் உயரமான டவர் வந்து பெர்லின் நகரத்தில் இருக்குது டிவி டவரில். ஆனால் முதல் முதல் கட்டின டிவி டவர் வந்து ஸ்டுட்கார்ட் என்ற நகரத்தில் இருக்குது. ஆமாடியோ, 351 மீட்டர் உயரம்டாப்பா. பீட் பண்ணிட்டீங்க என்ன ஏதோ. இப்போ வந்து அதை வந்து எங்கள் ஸ்ரீலங்கான சிம்பாலிக் லேண்ட்மார்க் லோட்டஸ் டவர். டூரிஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக கட்டியிருக்கிறாங்க அப்படியே. ஆனால் அதை கட்டி ஒரு 3-4 வருஷம் சும்மா விட்டாங்க, சனமே போய் வரையில. ஓகே, நல்ல அழகான சீன் எல்லாமே இருப்பாங்க.
யா மக்களே, வந்துட்டோம் அந்த டிவி டவருக்கு. இன்னும் ஒரு 8 நிமிஷம் நடக்கணும், நடந்து போவோம். லிஃப்டில் போயிட்டுருக்கோம். இதுதான் டிக்கெட். பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து எங்களை கைட் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா எத்தனை மீட்டர் உயரத்துக்கு போகிறோம்னு காட்டுறாங்க. 150 மீட்டர் உயரத்தில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்மளோட ஒரு காசுக்கு 3000 ரூபா செலவழிச்சு இந்த நகரத்தை பார்க்க வந்திருக்கேன் நான். அதுதான் எங்களோட ஹப்பான பெண்ணு. நீங்கள் பார்க்குற இந்த ஏரியா ஃபுல்லாக ஸ்டுட்கார்ட் நகரம் தான். எவ்வளோ பெரிய நகரம் என்ன? அதெல்லாம் பில்டிங்ஸு பார்க்கல வித்தியாசம் தெரியுது இல்லை? இந்த அதெல்லாம் பில்டிங்ஸ், அது ஒரு நகரம், அது ஒரு நகரம், அது ஒரு நகரம், அது ஒரு நகரம், இந்த இது ஒரு நகரம், இது ஒரு நகரம், அது ஒரு நகரம், அது ஒரு நகரம். கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸ் இருக்கிற நகரத்தான் ஸ்டுட்கார்ட். வந்து ஜெர்மன்லேயே ஒரு ஆறாவது, ஏற்கனவே வீடியோ சொல்லிட்டேன், அஞ்சாவது ஆறாவது பெரிய நகரம் என்ன. ஆனால் இது பெரிய நகரமானங்கள அந்த நகரத்தில் எந்த பக்கத்தை தெரியாது. என்ன சொன்னால் மெயின் சிட்டி நடுவு இருக்குது, அதை சுற்றி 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 சின்ன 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 சிட்டிஸ் ஒவ்வொரு ஒரு இடமா இருக்குது. அப்போ இடையில மரங்கள் காடுகள் எல்லாமே இருக்குது. அப்போ அதை நான் பெரிய சிட்டி, ஒரு பெரிய ஒரு தொடர்ச்சியான சிட்டியை நான் பார்க்கல. ஆனால் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தோம்னா பெரிய சிட்டியாக இருக்கும். ஏன்னா இதுக்கே ஒரு இந்த சிட்டிக்குள்ளேயே 6-7 பிரிவான சிட்டிகள் சேர்ந்து இருக்குது. அது தனித்தனியாக தனியாக இருக்கிற அளவுக்கு அது பெரிய சிட்டியாக தெரியுது. எனக்கு என்னடா சுட்கா சின்ன சிட்டியாக இருக்குது, ஆறாவது பெரிய சிட்டி என்ன மாதிரி கிடக்கு. ஆனால் இந்த டவரில் ஏறி நின்று பார்க்க என்ன தெரியுது, ஓ அப்படியே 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 கொஞ்சம் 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 சிட்டியெல்லாம் சேர்ந்து தான் இந்த பெரிய நகரத்தை உருவாக்கியிருக்கேன். சூப்பராக விட்டுருக்கேன். அது நான் பானப்பட்டா இந்த பில்டிங்கு பின்னுக்கு தான்.
பானப் மாற்றி காட்டிட்டான்டாப்பா. இந்த அதான் பானப். என்ற ரயில்வே தண்டவாளம் அடிபட்டு நிற்குது. அந்த இடம் தான் பானப்பாக இருக்கு. யா, இங்கே நான் அடுத்த பென்ஸ் கம்பெனி எங்கேன்னு பார்ப்போம். வேணும் பென்ஸ் கார் கம்பெனி எங்கே இருக்குது இதில்? அது இது இந்த இதுக்கு ட்ரோன் ஷாட் எடுத்திருந்தேன்னா இன்னும் அந்த மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட தான் ட்ரோன் இல்லையே. எடுப்போம் கூடி சீக்கிரம். ட்ரோன் வாங்கிட்டு ஃபுல் வியூ எடுத்தோம்னா நல்லா இருக்கும் பார்க்க. ஏன்னா நான் இப்போ ஒரு 200 மீட்டர் உயரத்தில் இருக்கிறேன். ட்ரோன் எடுத்தேன்னா இதில் விட்டு ஒரு இன்னொரு 200 மீட்டர் உயரத்தில் பறக்க விட்டுட்டு எடுக்கலாம் என்ன. ஆமாம். மக்கள், இந்த டவருக்கு வந்ததுக்கு அடையாளம் இதில் ஒரு மிஷின் இருக்கு. இந்த மிஷினில் நான் காசு வச்சேன் இந்த டவர் இந்த ஸ்டாம்ப் அடிச்சு வரும். என்ன ட்ரை பண்ணி பார்ப்போமா? கொஞ்சம் ஆசை தானே, சும்மா ட்ரை பண்ணணும். மக்களே, அந்த மிஷின் வேலை செய்யல மக்களே, வேலை செய்யல தெரியும். அநியாயம் 2 ரூபா. இப்போ திரும்பி கீழே இறங்குவோம். என்ன என்ன செய்யற, நம்ம கால விதி. இது அதே டவரில் இருக்கிற ரெஸ்டாரண்ட். இந்த ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம்.
Bitte schön.
Guys, கீழே அதுலேயே ஒரு ரெஸ்டாரண்ட். அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கீழே வந்துக்கிறோம். ஆர்டர் பண்ணுவோம்னு பார்த்துட்டு இருந்தேன். நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஆனால் சாப்பாடு இல்லையா? பட் ஐட்டம்ஸ் தான் இருக்குன்றதால மில்க் காஃபி இல்லாட்டி க்ரூனர் டீ, என்ன க்ரீன் டீ, க்ரூனர் டீ எனக்கு வேணாம். நாட்டு காசுக்கு 1200 ரூபா ஒரு டீ. என்ன நிலை? அந்த விதத்தில் இந்த நாடு சூப்பர்னு சொல்லுவேன். ஏதாவது எங்களோட திங்ஸ் நாங்கள் தொலைச்சிட்டோம்னா அதை பார்த்து எடுக்கிறாங்க.
So, was möchtest du zum Trinken?
Einmal Milch Kaffee. Milch Kaffee, ja.
Alles klar.
கொஞ்சம் கொஞ்சம் டச்சு தெரியும். டீ வரட்டும், பார்ப்போம். இவ்வளோ காசு கொடுத்து சில அடித்து குடிக்கிறமே எப்படி கண்டு. நிறைய கூட அலட்டுறோமோ, நல்லவன் கெட்டவன் எல்லாம் கூட அலட்டி இருப்பேன். ஆனால் யோசிச்சு யோசிச்சு தான் அந்த திங்கிங் வந்தது எனக்கு. எல்லாரும் நல்லவங்களா இந்த உலகத்தில் இல்லை, எல்லாரும் கெட்டவங்களா? இல்லை தானே. அவன் செய்கிற என்ன ஒரு விதம் இருக்கு என்ன? ஊருக்கு வெளிப்படையாக நல்லதில் செய்வோம், ஊருக்கு தெரியாமல் கெட்டதில் செய்வோம். டீ வருது, குடிக்கலாம். Thanks. இதை பார்த்தீங்கன்னா மில்ச் காஃபி. இதுதான் வந்து மில்ச் காஃபி. இதுதான் மில்ச் காஃபி இல்லை, இது மில்ச் காஃபி. இது சுவீனியா உப்பான்னு தெரியல, இது டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். எனக்கு சீனி சீனி போடாம தான் தந்திருந்தாங்க. போடுவோம்ல நாங்கள் சீனி. என்ன டேஸ்ட்டுன்னு தெரியாமல் இருக்கியாப்பா. டேஸ்ட்டை சொல்லுவேன், சொன்னால் கொஞ்சம் இதாக போயிடுவேன். இது வந்து ஜேக்கப் கொஃபி மாதிரி இருக்குது. ஜேக்கப் ஒரு பிராண்ட் இருக்குது, ஃபாரினில் கூடுதலாக பாய்ப்பாங்க. அந்த காஃபி பிராண்ட் தான் சூஸ் பண்ணிக்கலாம். சீனி போட்டால் தான் நல்லா இருக்குது. இந்த மிடில் கிளாஸில் நானும் ஒரு ஆள்.
4,10 Euro. Also 10 Cent.
Okay. Ja.
Ciao, ciao.
Ciao, ciao. Okay, நல்லா தான். இப்போ ரெஸ்டாரண்ட் வந்து டீயும் குடிச்சிட்டோம், டவரும் பார்த்துட்டோம், கீழே போயிட்டுருக்கோம். ஒரு டிப் சொல்லுங்கப்பா. நிவியா க்ரீம் போட்டோன்னா அது ஒத்து வரையில போல். டாக்ஸ் டாக் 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 கருப்பு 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 புள்ளியாக வருது.
உள்ள வரைக்கும் வரைக்கும் நான் டிக்கெட்டை காட்டி தான் போகணும் போல.
Bisschen weg und dann zu, weg, zu, weg. Ja, das nützt nichts. Ich habe auch Nein, nein, das scannt schlecht. Der Scanner.
அது ஸ்கேன் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது, இருந்தாலும் காட்டிட்டு வந்துட்டேன் நான் வெளியில். இப்போ நாங்கள் வெளியில் போக போகிறோம். வந்துட்டேன் நான். சுற்றி பார்த்து முடிஞ்சது என்ன. ஒரு காட்டுக்கு ஒரு டவர் அடிச்சிருக்காங்கப்பா. நல்ல இயற்கையான இடத்துல ஒரு டவர், டிவி டவர். கீழே ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு போல். இந்த Ja, genau.